இதுல இருந்து தென்னகத்துக்குள்ள இந்த கதை கேட்க தேங்காய் காய்ச்சி மண்டையில விழாம இருந்தா சரி. கடைக்கு மேல எல்லாம் பூங்கொண்டுகள் வச்சு அப்பா வடிவா இருக்கு. அந்த கடை பார்க்கவே நல்ல ஒரு வடிவா இருக்கு. நிறைய ஆட்கள் நிக்கணும் பாருங்களேன். எனக்கு நிறைய ஆட்கள் எல்லாம் போட்டோஸ் எடுக்கணும், தண்டினம் நிறைய இதில் செய்து கொண்டிருக்கணும். இல்லை கட்டிடங்கள் நல்ல சுத்தி பெரிய பெரிய கட்டிடங்கள், அதுகள் நல்ல ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு. அப்படியே நடந்து போய் கொண்டிருக்க சரி நல்லா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்திருக்கோம்னா Colombo ல கோல் ஃபேஸுக்கு வந்திருக்கோம். அதாவது வந்து ஒரு எக்ஸாம் அளவில் வந்து நான் Colombo க்கு வந்தேன். அப்படி எக்ஸாம் முடிஞ்சுது. அதில் வந்து கோல் ஃபேஸில் வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு வந்து நான். ஏன்டா வந்து இது வரைக்கும் நான் போட்ட எல்லா வீடியோவும் அங்கால என்ன கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் வீடியோ தான் இருக்கு. இங்கே Colombo க்கு வந்த இடத்துல இதற்கா காட்டி போட வந்து இருக்க வந்து நான். அதாவது வந்து நான் கிட்டத்தட்ட Colombo க்கு 2 தரம் வந்திருக்கேன். ஒருக்கா வந்து 3 வயசுல கிட்டத்தட்ட 23 வருஷத்துக்கு முதல் வந்து நான் வந்து சின்ன பிள்ளை நான் அப்போ சும்மா நார்மலாக பார்த்துட்டு போனது. பிறகு 2018 ஒரு 6 வருஷத்துக்கு முதல் வந்து நான். அப்பவும் எங்கள் வீட்டு குடிபொருளுக்காண்டி சும்மா நார்மலாக வந்துட்டு போட்டோம். ஒன்று சுற்றி பார்க்கல. இப்போ இன்றைக்கு ஒருக்கா சும்மா கொஞ்சம் நேரம் பின்னேரம் பஸ் இருக்குது, லைட்டாக சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்தான். அப்போ தான் நீங்கள் கோல் ஃபேஸுக்கு வந்து நாங்கள் பார்க்கவே செம்ம இடமா இருக்குது. அதை உங்களுக்கு காட்டிக்கொள்ளலாம்னு தான் நான் இங்கே 2 வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். இது நான் ஃபுல்லாக சுற்றி காட்டிக்கொள்றேன் என்ன மாதிரி இருக்குன்னு. நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மற்ற வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து பார்க்குறாங்க ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்கும். ஓகே மேடம், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க நாங்கள் காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தோம்னா கோல் ஃபேஸில் நிற்கிறோம். அதாவது வந்து அங்கால பார்த்தீங்கன்னா ரோட்டு போகுது. அங்கே ரோட்டால் ஆக்கள் போய் கொண்டிருக்கிற நிறைய வாகனங்கள் போகுது. இப்போ தான் எனக்கு வந்து கொண்டிருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட இப்போ நேரம் வந்து சரியா எத்தனை மணின்னு சொல்ல போனோம் என்றால் மத்தியானம் 12:28, 12 மணிக்கு எக்ஸாம் முடிஞ்சது. நான் அப்படியே வந்தேன். அப்படியே நான் இங்கால திருப்பி காட்டுறேன் பாருங்க. அதாவது கடல் வந்து சுமையா பொங்கி அடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் கஜுனா பீச் கடற்கரையோ இல்லை கேகேஎஸ் கடற்கரையில போய் காட்டிட்டு சொல்றோம் நாங்கள் பெரிய அலை வருதுன்னு சொல்றோம் நாங்கள். இங்க நீங்க பாருங்களேன் அலைய பேய் அலை வருது. அதாவது வந்து நாங்களுக்கு வந்து இறங்க இயலாது, இறங்குறதுக்கு தடையன்னு நினைக்கிறேன். அண்ட் அவ்வளோத்துக்கு அலையும் இதாக இருக்கு. மற்ற வந்து காணொலியில அந்த சோன்ற ஒரு இரைச்சலா இருக்கும். நீங்க வேணும்னா பார்த்துக்கொள்ளலாம் காணொலியில. ஏன்டா அவ்வளோத்துக்கு பெரிய அலை வருது. நல்ல இது ஒன்று அலை ஒன்று அடிக்குது. இங்க வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ரிலாக்ஸாகவே இருக்கிற ஒரு நல்ல ஒரு இடம். நான் காட்டுறேன் பாருங்க. இதுல இருந்து அப்படியே பள்ளமா போகுது. இதுல வந்து அப்படியே தண்ணி அடிச்சு அடிச்சு எல்லாம் நல்ல நீராவி அப்படியே பறந்து போய் கிடக்குது. இவங்க வந்து அடிக்கும் பாருங்க. இங்க வரைக்கும் பேர் இதுக்கு நாங்கள் இறங்க இயலாது. அப்படியே அங்காலையும் அப்படியே தான் நீட்டுக்கு போகுது, கட்டா போகுது. இப்போ இங்காலையும் பார்த்தோம்னா நீட்டுக்கு அப்படியே போகுது, இறங்க இயலாது. நாங்கள் ஒரு செம ஒரு ஃபீல் ஒண்டா இருக்கு. முதல் தரம் வந்து பார்க்க எனக்கு வந்து இப்ப நான் முதல் தரம் வந்து பாக்குறேன். எனக்கு இது செம ஒரு ஃபீலிங்கா இருக்கு. நல்ல ஒரு செம சந்தோஷமாவும் இருக்கு. அப்படியே அங்கால தூரத்துல பாருங்க ஒரு புகை மூட்டமா இருக்கு. இது அந்த தண்ணி அடிச்சு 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 நல்ல ஒரு புகை மூட்டமா இருக்கு. இப்ப நான் வந்த காலநிலையும் என்னென்றால் நல்ல மழை காலநிலை. மழை செமையா பெய்யுது. இப்ப இந்த தெரியும் யாழ்ப்பாணத்துலயும் பெய்யுது, இங்கேயும் பெய்யுது. இந்த விடியெல்லாம் அடிச்சிருந்த செம மழை அடிச்சிருந்தது. அந்த மழையால செம இதாகவும் இருக்குது. மற்ற இருந்தாலும் கட்டுறங்களை காட்டிக்கொள்றோம் பாருங்க.
இதுல இந்த கட்டடம் இருக்கு. இது வந்து 32 மாடி கட்டடமா, அது பக்கத்துல அங்கால 22 மாடி. இப்படி கட்டடங்களோட உயரங்கள் யாழ்ப்பாணத்துல நாங்கள் ஒரு சின்ன சின்ன கட்டடங்கள் பாக்குறது. நிறைய பேர் இங்க இருக்கிறார்கள் இது ஒரு பழைய இதா இருக்கும். அதாவது வெளிநாட்டுல இருக்கிறார்கள், மற்ற இங்க இருக்கிறார்களுக்கு எல்லாம் இது என்ன ஏற்கனவே நாங்க பார்த்தானேன்னு தோணும். இந்த முதல் தரம் இங்க வந்து அப்படி சுத்தி பார்க்க அந்த ஃபீலிங்கே ஒரு தனி ஃபீலிங்கா இருக்கு. இந்த கட்டடங்கள், உயர உயரமான கட்டடங்கள் அதெல்லாம் பார்க்க செம்ம ஃபீலிங்கா இருக்கு. எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங்கா இருக்கு. நிறைய பேருக்கு இவன் என்றா அப்படி என்றாண்டு தோணும். எனக்கு அப்படி ஒரு செம்ம ஃபீலிங்கா இருக்குது இதில் பார்க்க. உண்மையிலே எனக்கு என்ன தோணுதுண்டா, இங்க வந்து இந்த கடற்கரையில வந்து அப்படியே நிக்கணும், எந்நேரமா அப்படியே பேசாம இருந்துருவான். அந்த கட்டில வந்து அந்த கட்டில பேசாம போய் இருந்துருவான் ஒரு ஃபீலிங்கா இருக்கு. அவ்வளவுக்கு வந்து செம்ம ஒரு இதா இருக்கு, நல்ல ஒரு குளிர்மையா இருக்கு. இப்போ நான் கூட அந்த தூரம் நடந்துக்கிறதுல எனக்கு இதா இருக்குது. மற்றபடி ஒரு குளிர்மையான ஒரு ஃபீலிங்கும், நல்ல கிளைமேட்டு, நல்ல மழை கிளைமேட், அதனால ஒரு நல்ல ஒரு குளிர்மையான ஃபீலிங்கா இருக்குது. இப்படியே கதைச்சு நடந்து போவோம். மாதிரி வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறீங்க, மாதிரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பாக்குறீங்க. நீங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதாவது அடுத்தது காணொலி போறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு உத்வேகமா இருக்கு. கடைகளை பாருங்க, இதுகளுக்கு தான் கடைகள் இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன கடைகள் பாருங்க. அதுல போட் எல்லாம் போட்டிருக்குது. இந்த கடைகள்ல வந்து நாங்க சாமான் வாங்கலாம். அதுக்குரிய படிக்கட்டுகளும் இருக்கு. இறங்கி போய் நாங்கள் வாங்குறதுக்குரிய படிக்கட்டுகளும் இருக்கு. நான் உள்ள போய் காட்டிக்கொள்றோம். அதுல இங்க பாருங்க, அந்த அண்டர் கிரவுண்ட்ல கடை இருக்கிற மாதிரி இருக்குது. அங்க இருந்து சாப்பிட்றதுக்குரிய இடம் கட்டி இருக்குது. இங்கால இறங்கி போறதுக்கு இங்கால படிக்கட்டுகள் இருக்கு பாருங்க. அப்படியே நிறைய கடைகள் அப்படியே லைனுக்கு போகுது இங்கால. இப்ப அங்கால மேல வந்து ஒரு புல்வெளி. இங்கால இதுல வந்து நின்று அப்படியே நிறைய நடந்து போகலாம். இந்த பீச்சில் வந்து அப்படியே இந்த கரையில நடந்து போகலாம். கூட வந்து இங்க தெரியும் கோல் ஃபேஸ்ண்டா காதல் ஜோடிகள் வர்ற இடம். நிறைய காதல் ஜோடிகள் இங்கதான் வந்து இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போற இடம். அப்பா, எனக்கு இதை பிடிச்சதே இந்த கடல் அலை தான். அப்பா என்ன ஒரு கடல் அலை, செம ஃபீலிங் கடல் அலை. அப்படியே கொஞ்ச நேரம் இதுல ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு அப்படியே நாங்கள் அங்கால சுத்தி பார்ப்போம்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் இதுல நின்று பார்த்துட்டு உங்களுக்கு அப்படியே காணொலியை நான் தொடர்ந்து கொள்றேன். உங்க தொங்கல்ல வருது, நல்ல ஒரு பெரிய கடலில் வருது பாருங்க. அப்பா இவ்வளவு உயரமா வருதுண்டு. லைட்டா அதை கிட்ட போய் பார்ப்போம். செம உயரம், நல்ல சோன்னு ஒரு சத்தம் உண்டு. பாருங்க, உங்களுக்கு இந்த 3xல போட்டு காட்டுக்கு ஒரு செம இதா இருக்குது. அப்பா இவ்வளவு பெரிய இலை வர்றால தான் நீங்க வந்து இந்த இறங்க விடையில ஆக்களை. அங்கால எல்லாம் அந்த நீர் விளையாட்டுகள் எல்லாம் செய்யற இடம் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தவ. மற்ற அங்கால பாத்தீங்கன்னா தூர தெரியுது Colombo போர்ட் சிட்டி. இப்ப புதுசா சைனீஸ் ஆக்கள் வந்து திறந்திருந்த Colombo போர்ட் சிட்டி இருக்கு பாருங்க. அங்கால இந்த கட்டடங்கள் அப்படி நான் கிட்ட க்ளோஸ் அப்ல காட்டுறேன் பாருங்க. செமையா இருக்கு கட்டுறம். என்ன உயரம் இந்த கட்டடத்தையே ஏறி ஒரு தனி வீடியோ போடலாம் போல இருக்கு. எனக்கு அவ்வளவு ஒரு ஆசையா இருக்கு கட்டடங்களை பாக்க. இங்கால பாத்தீங்கன்னா இங்கால அப்படியே ஒரு கட்டடம் இருக்கு. இங்கால அப்படியே தொங்கல் எல்லாம் பெரிய பெரிய கட்டடங்கள் நிறைய இருக்கு பாருங்க.
ஓகே, நாங்கள் இப்போ கடற்கரையிலேயே நிற்காம என்ன செய்ய போறோம்னா மேலே ஏறி அங்கால சும்மா சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி பார்த்து காய்ச்சி கொண்டு போவோம். ஓகே, நான் இப்போ மேலே வந்துட்டேன். இதனால ஒரு ஃபுல்லாகவே புல்லால் ஒரு புல் வழியாக இருக்குது. பேசாம காற்று மடிக்குது அங்கால கடற்கரை. இப்போ அந்த இரைச்சல் குறைவாக இருக்கும் ஏனென்றால் நான் கடற்கரையிலேருந்து மேலே வந்துட்டேன். இப்படி நாங்கள் நடந்து பார்த்து கொண்டு போக போகிறோம். இதுல எல்லாம் இந்த டெண்டுகள் போடினோம். இப்போ தான் ஒரு சின்ன சின்ன டெண்டுகள் போடினோம். இது ஃபங்க்ஷன் நடக்க போகுது என்னன்னு தெரியல. இப்போ கூடுதலாக வந்து யாழ்ப்பாணத்தில் அந்த முத்தவெளியில் ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இங்கே நடக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நான் அதில் சின்ன சின்ன கடைகள் அப்படி லைனுக்கு இருக்கிற காட்டிட்டேன். இப்போ இங்காலேயும் கடைகள் இருக்குது. நான் இறங்கி வரைக்கும் பார்த்துருந்தேன். நான் இங்கேயும் அந்த அண்டர் கிரவுண்ட் சிஸ்டத்தில் வந்து கடைகள் இருக்குது. கீழே ஒரு பாதாளத்தில் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அதில் இருக்க ஐஸ்கிரீம் கடைகள் மற்றும் இந்த பேக்கர்கள் விற்கிற கடைகள், இப்படி நிறைய கடைகள் வரும். அதில் வந்து டெண்டுகள் எல்லாம் இதை போட்டு இருக்கணும். இப்போ இதில் வந்து முக்கியமாக உண்மையாக நான் சொல்லணும் என்னென்றால் இதில் இருக்கிற கட்டுறங்கன்ற பேருகளோ இந்த ரோட்டுன்ற பேரோ எனக்கு தெரியாது. நான் கோல் ஃபேஸுக்கு வந்திருக்கிறேன், அவ்வளோதான் தெரியும். அந்த இதான் தெரியும் ஒழிய இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சொன்னால் இது முத்தவழி, இது அந்த அரங்கு இந்த அரங்கு எங்களுக்கு பேர்கள் தெரியும். இங்கே வந்து எனக்கு சத்தியமாக பேர்கள் தெரியாது. அதில் வந்து நான் உங்களுக்கு மேலோட்டமாக காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் கோவிச்சுக்கொள்ளாதீங்க, பேர்கள் சொல்லலேன்னு சில பேர் வந்து புலம்பாதீங்க. ஏன்டா எனக்கு சத்தியமாக பேர் தெரியாது, அதில் வந்து நான் சொல்லலை. இங்கால த கஃபேன்னு இருக்குது. இங்கால இந்த பேர்கர் அதுகள் இருக்கிற இது இருக்குது. அங்கால பார்த்தோம்னால் அந்த இது கொத்மலை பால் பேக்கெட்டுகள் மற்ற கொத்மலை ஜோக்கெட்டுகள் அந்த கடை இருக்குது பாருங்க. நான் இதெல்லாம் சொன்ன அந்த டெண்டுகள் போட்டிருக்கு பாருங்க. லைனுக்கு ஏதோ டெண்டுகள் போடினோம் என்னன்னு தெரியல. நல்ல ஒரு பெரிய வழி. இங்கேருந்து பார்க்க அந்த கிளைமேட்டுக்கு செம்மையாக இருக்குது பார்க்க. சுற்றி பார்க்க நல்ல ஒரு ஃபீலாகவும் இருக்குது. கூடுதலாக இந்த வெளிநாட்டிலேருந்து வர்றாக்கள்லாம் இங்கே வந்து சும்மா இருக்கா சுற்றி பார்த்துட்டு போகிறவ. மற்ற இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தானே சரி, வெளி மாவட்டத்துலேருந்து வந்தாலும் சரி, கோல் ஃபேஸுக்கு ஒருக்கா வந்துட்டு போகிறாக்கள் வளமை. அது வந்து உண்மையாகவே வளமை. நான் வந்து ஒரு பார்த்துட்டு போகிற ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங்காகவும் இருக்கும், நல்ல ஒரு இதாகவும் இருக்கும். இப்படி நாங்கள் இப்படி நேராக நடந்து போயிட்டு ரோட்லேயும் சும்மா இருக்கா ஏறி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. அடுத்த பார்த்தோம் என்றால் அந்த லைனுக்கு அந்த பூங்கன்றுகள் வச்சுக்கணும் பாருங்களேன். சும்மா இதாக இருக்குது. அந்த பூங்கன்றுகள் பார்க்க நல்லா இருக்குது. எனக்கு அந்த தேமா இலை மாதிரி கிடக்கு பூங்கன்று. டெய்லியாக பார்க்க தேமா இலை மாதிரி கிடக்குது. அநேகமாக இருக்கலாம். பூக்கள் வித்தியாசமான பூ அதுகள் பூத்துருக்குது. வித்தியாசமான ஒரு மரம் உண்டு. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த அண்டர் கிரவுண்டில் இருக்கிற மாதிரி இருக்குண்டு. இங்கால ஒன்று இருக்குது ஹொட் டாக். இப்படி ஒரு கடைகள் இருக்குது பாருங்க. Fried chicken, burgers and hot dogs இருந்து சாப்பிட்றதுக்குரிய இடங்களும் இருக்குது. நான் இதை துறக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். நான் கொஞ்சம் வேலைக்கு வந்துட்டேன். பின்னர் டைம் தான் துறக்கும், கொஞ்சம் லேட் ஆகும். அப்படி நாங்கள் நேர பார்ப்போம். அங்கால வந்து ரோட், மேலே வந்து ரோட். இதில் நல்ல அந்த அங்கே அந்த கடைக்கு மேலே எல்லாம் பூங்கொண்டுகள் வச்சு அப்பா வடிவாக இருக்குது. அந்த கடை பார்க்கவே நல்ல ஒரு வடிவாக இருக்குது. வெளிநாடுகளில் இதெல்லாம் பார்க்க நல்ல ஒரு இதுகளும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து இப்படி ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எனக்கு வந்து என்னென்னா இல்லையே வீடியோவில் காய்க்கிறேன் பார்க்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஏன் சந்தோஷமா இருக்குன்றால் இது இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். இந்த மெரிக்கோ ரவுண்ட் நினைக்கிறேன். 3x போடுவோம். ஓ, அதான் நினைக்கிறேனோ. அது இப்போ ஓப்பன் இல்லை போல. மெரிக்கோ ரவுண்ட் தான். இப்போ தான் கொஞ்சம் ஃபிட் பண்ணினோம். மேலே இதுகள் இருக்குது. இப்போ தான் ஃபிட் பண்ணினோம்.
இங்கே ஏதோ ஃபங்க்ஷன் நடக்க போகுது. என்ன ஃபங்க்ஷன்ன்றது தெரியல உண்மையிலேயே. நான் தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்க போகுது. என்ன லைட்டுகள் அது ரெண்டு எல்லாம் உங்களை கட்டிக்கொள்ளினோம் பாருங்க. அப்படியே நடந்து போய்க்கொண்டிருக்கிறேன். கால் போன போக்கில் நடந்து போகிறேன். இங்கால கொத்து மீன் கடை இருக்குது. அப்படியே ஒன்று கொட் டாக்ஸ் அதுகள் ரெண்டு நிறைய இருக்குது. அங்கால ஒரு ஸ்பைடர் மேன் நிற்கிறார். பாமர் அப்பையிலேருந்து தனியாக நிற்கிறார். அதே ஒரு கடைக்கு முன்னால் வச்சுக்கிறோம். அங்கால இது மேஜிக் இந்த ஐஸ்கிரீம், அதுக்கு முன்னால் ஒரு ஸ்பைடர் மேன் நிற்கிறார். இப்படி அங்கால வானத்தை பாருங்க, செம ஒரு இருட்டாக இருக்குது. மழை ஒன்று வரப்போது போல. இந்த கட்டுறம் தான் எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குது. ரெண்டு கட்டத்துக்கு முடியல அந்த போகிறதுக்குரிய பாதையும் வச்சுக்கணும். ஃபுல்லாக அந்த கண்ணாடியில் போட்ட மாதிரி செம்மையாக இருக்குது. ஓகே, இங்கால பார்த்தோம்னால் அந்த ஸ்ரீலங்கான தேசிய கொடியில் இருக்கிற லட்சணம் அந்த சிலை வச்சிருக்கணும். இப்படி அங்கால வந்து உள்ளே வந்து ஒரு பாதை போகுது. ஆக்கள் போய் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும். அதுக்கால போய் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, இப்போ நான் காட்டிடுறேன். இது ஒரு வெளி பிரதேசம் தான். இப்போ நான் உதாரணமாக இங்கே இடத்துல வந்து முத்த வெளி இருக்கிற மாதிரி இது ஒரு பெரிய ஒரு வெளி. பக்கத்தில் வந்து நல்ல ஒரு அழகான கடற்கரை இருக்குது. அதான் உண்டு. இப்படி நான் என்ன செய்ய போறேன்னா, இப்போ ரோட்டில் ஏறி என்ன மாதிரி இருக்காண்டு ரோட்டு அதில் உங்களுக்கு பார்த்து கொள்ள போகிறேன். ஸோ நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன் ரோட் பிரதேசங்களும் என்ன மாதிரி இருக்குண்டு. இப்படி நாங்கள் இந்த இதில் நடந்து போய் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு வித்தியாசம் பெருசாக வித்தியாசம் வந்து இல்லை. மற்ற வந்து அங்கால நிற்கிற ஆட்கள்னு பார்க்க இஞ்சாலி பக்கம் தான் ஆட்கள் கூட நிற்கிறோம். நான் முதல்ல அங்கால தான் நிறைய காட்டிக்கொண்டு நான் இஞ்சால நிற்க வந்து ஆட்கள் நிறைய பேர், சின்ன பிள்ளைகள், காதல் ஜோடிகள் இருக்குது, ஃபேமிலியாக வந்திருக்கணும். இப்படி எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்தீங்கன்னா அப்படியே நான் எடுத்துக்கொண்டு போயக்க இன்னொரு ஃபீல் என்னென்றா மழை துளி விழுகுது முகத்துல. ஓகே, அதுக்கு நான் காட்டிக்கொள்றேன். மழை வெறும் வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்றேன். அநேகமாக மழை வெறுமன் நிற்கிறேன். வந்தால் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம். ஏன்னா ஃபோனுகள் நனையும், மைக்கிலுக்கு தண்ணி போயிடும். அதால் வந்து கொஞ்சம் எடுக்கிற கஷ்டமா இருக்கும். galle face ஒரு பெரிய தேசம் தான். அங்கே தொங்கல் வரைக்கும் போகுது. இங்கால தான் பார்த்து கொண்டு போறேன் நான். இப்படியே பார்த்தோம்னா அங்கால தொங்கல் வரைக்கும் போகுது. அப்பா, இன்னொரு பெரிய இடம். சரி, நான் இப்போ இதில் அந்த படியில் ஏறி ரோட்டுக்கு ஏறுவோம். இப்படியே நடந்து கொண்டு போய் எங்களுக்கு ஒரே மாதிரி இடம் தான் வரப்போகுது. அதில் வந்து நான் ரோட்டுக்கு ஏறிக்கொள்கிறேன். ரோட்டுக்கு ஏறி என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் ரோட்டுக்கு வந்துட்டோம். ரோட்டுக்கு ஏறிட்டோம். அதாவது வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல ஒரு வியூவாக இருக்குது. ரோட்லேருந்து பார்க்க நல்ல ஒரு வியூவாக இருக்குது. ரோட்டில் நிறைய வாகனங்கள் போயிருக்குது. பார்க்கிங்கில் எல்லாம் ஆட்கள் நிப்பாட்டு போயிட்டோம். இப்படி நாங்கள் இந்த நடப்பாதையில் நடந்து போக போகிறோம். மழை விளக்குது. சரி, சோழி முடிய போகுது. வீடியோ எடுக்கலாம் வர போகுது. அதுக்கு முதல்ல நான் சும்மா நார்மலாக நடந்து காட்டி கொண்டு போகிறேன். அந்த கட்டுறங்கள் கிட்ட வந்து பார்க்க இன்னும் நல்லா இருக்கு. நான் தூரம் வந்து பார்த்து பார்க்க கிட்ட வந்து பார்க்க நல்லா இருக்கு. இதுக்கு மரங்கள் நட்டு வச்சுக்கணும். ஒரு இடத்துல ஒரு மரங்கள் நட்டு வச்சுக்கணும். இது நான் உங்களை காட்டி கொண்டு போகிறேன். தென்னை மரம் எல்லாம் நிற்கிது. இதுல இருந்து தென்னை மரத்துக்குள்ள இருந்து கதை கேட்க தேங்காய் காய்ச்சி மண்டையில் விழாம இருந்தால் சரி, அது வரைக்கும் இருந்தால் காணும். இங்கே ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இங்கே பார்க்கிங் ஏரியா இருக்குது.
அப்போ இந்த ரோட்ல இறங்கி நடக்க நல்ல ஒரு ஃபீலாக இருக்கு. நிறைய வாகனங்கள் போகுது. எனக்கு ஒரு ஆசை என்னென்றால், அதாவது வந்து இங்கே வந்து நடந்தே ஃபுல்லாக Colombo ஃபுல்லாக அப்படி சும்மா சின்ன சின்ன இடங்களா நடந்து நடந்து சுற்றி காட்டணும்னு ஆசை. பார்ப்போம் வருங்காலத்தில் வந்தனென்றால் எங்களை சும்மா அப்படியே இருக்கிற இடங்களை சுற்றி காட்டுறேன். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சுற்றி காட்டுற மாதிரி இங்கே பைக்கில் வந்து சுற்றி காட்டலாம். என்ன ஒரு பிரச்சனை, ரோட்டுகள் பிரச்சனை. ஒன் வே எது மற்றது எதுன்னு தெரியாது. அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயம். அந்த ரோட்டுகள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதில் வந்து நடந்து சுற்றி காட்டுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை தான். லைனுக்கு தென்னை மரங்கள் வச்சுக்கணும். இது நீட்டுக்கு போகுது தென்னை மரங்கள். மற்ற வேறு ஏதோ மரமும் இருக்குது. நாங்கள் நடப்பாதில் ஏறி நடந்து போய் கொண்டிருப்போம். ஏன்னா இந்த வண்டில்களில் கொண்டு வந்து ஐஸ்கிரீம் விற்கிற கலவை எல்லாம் ஐஸ்கிரீம் விற்று கொண்டிருக்கணும். இப்போ நிறைய இதுகள் இருக்கு. நிறைய பேர் இந்த ஃபோட்டோ எடுக்கிறது அதுகளுக்கு எல்லாம் வந்துட்டு போயினோம். இங்கே அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் இருக்குது, வண்டில் கடைகள் இருக்குது. சரி, இப்படி நாங்களுக்கு இறங்கி அந்த ஆக்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போய் பார்த்து கொண்டு வருவோம். என்ன மாதிரி இருக்குன்றதுக்காக பார்த்து கொண்டு வருவோம். அந்த இடம் செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள போய் பார்ப்போம். நிறைய இந்த இறால் அதெல்லாம் பொறிச்சு வச்சுக்கினா நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் இருக்குது. ட்ரை பண்ணி வீடியோ போடலாம், ஒருக்கா பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் திருப்பி இங்கே வந்துட்டோம். அதாவது வந்து இங்கே ஏறி பார்க்க வந்து நாங்கள் எல்லாரும் அந்த ஏறி ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கோம். நாங்களும் ஒருக்கா ஏறி பார்ப்போம் எப்படி என்ன மாதிரி இருக்குன்னு ஏறி பார்ப்போம் வந்த நான் அப்படியே ஏறி போய் பார்ப்போம். பொங்குரி தான் போட்டுருக்கணும். பொங்குரி போட்டு இது தானே கடற்கரையில் இருந்தால் எல்லாம் உக்கிடும், ரேடா பண்ண உக்கிட்டுது. சரி, நாங்கள் நேராக போயிருக்கா பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. கடலுக்குள்ள நின்று எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த கரையில நின்று பார்க்குறேன் பார்க்க இதுல நின்று பார்க்கறது நல்லா இருக்கும். அங்கே அதில் படிக்கட்டு இருக்கு, இறங்கி பார்க்கலாம் கடல் என்ன பார்ப்போம். பார்க்கல வேணா இறங்கி பார்ப்போம். அப்பா இதுல இருந்து பார்க்க செமையா இருக்குது. இது வந்து தண்ணி அடிச்சுட்டு போகுது. இப்படியே பார்க்க செம ஒரு இதாக இருக்கு. அப்படியே இதுக்கு ஒரு அரை மணி நேரம் நிற்கலாம் அப்படியே பேசாம. ஓ, இன்னும் மேலே போகுது. அந்த அப்படியே புழுதி பறக்குது. அதாவது அந்த மணல்ல புழுதி பறக்கிற மாதிரி தண்ணி அப்படியே தெறிச்சு தெறிச்சு பறக்குது ஃபுல்லா. அப்பா செம்ம இதா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க. அப்படியே வந்து இதுக்கு தண்ணி அங்கால போய் அடிக்குது. வந்தா ஒருக்கா இங்க வந்துட்டு போகலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்களுக்கா வந்து சும்மா என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் நின்று என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த கீழே இருந்து கடலில் விடுறத பாருங்க. அப்பா செம்மையா இருக்கு. அங்கால வந்து இந்த மேல ஆக்கள் ஏறிட்டோம், அங்க விசில் ஊதினோம் உறங்க சொல்லி. ஃபாரினர்ஸ் ஏறி இருக்கணும் போல, மேல தெரியாம ஏறினோம் போல. அதாங்கள விசில் ஊதினோம். ஆக்கள் நிக்கணும், அதுக்குரிய ஆக்கள் ரெடியா நிக்கணும். செம்மையா இருக்கு. ஓகே, நாங்கள் இப்படியே பார்த்துட்டோம். இப்படியே பார்த்துட்டு என்ன செய்ய போறோம் என்றால் இந்த பாதையால் அப்படியே நடந்து போக போறோம். எங்கால வந்து நிறைய ஆக்கள் நிக்கணும் பாருங்களேன். எனக்கு நிறைய ஆக்கள் எல்லாம் போட்டோஸ் எடுக்கணும், இதண்டினம் நிறைய இதில் செய்து கொண்டிருக்கணும். லவ் ஜோடி அது நிறைய பேர் நிக்கணும். இந்த இதுக்கெல்லாம் செம இதா இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கொமெண்ட்ல சொல்லிக் கொடுங்க. நாங்கள் இப்படி என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே நடந்து போக போகிறோம். அங்கே அதில் போய் எங்கள் சொல்லி கொண்டிக்க நம்ம இறங்க சொல்லி இல்லை நிற்கக்கூடாது, இறங்க சொல்லி சொல்லி கொண்டிக்கிறமாக்கும். அதில் மேலே ஏறி பார்க்கக்கூடாது நினைக்கிறேன். சரி, ஓகே, இப்போ நாங்கள் இறங்கி கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போவோம். லைனுக்கு நடந்து போவோம். நடந்து போயிட்டு என்ன இருக்குன்னு பார்த்துக்கொள்வோம். நல்ல மழை கொண்டு வேற அந்த வானத்தை பார்க்க தெரியுது பாருங்க. சும்மா மழை கொண்டு அடிச்சு ஊற்ற போகுது. கொஞ்ச நேரத்தில் அடிச்சு ஊற்றும். இங்காலி பக்கம் கடைகள் திறந்துட்டோம். நிறைய பேர் வந்து இந்த சாப்பிட்டு கொண்டிருக்கணும், நினைக்க கொண்டிருக்கணும். இங்கால ஃபுல்லாக கடைகள் திறந்துட்டோம். இப்படி நான் லைனுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போக போகிறேன். நடந்து போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நான் சொன்னாதான் அந்த ஃபோர்ட் சிட்டி புதுசாக ஓப்பன் பண்ணது சைனாக்காரர்கிட்ட. அங்கால வந்து அந்த விளையாட்டுகள், நீர் விளையாட்டுகள் அதுகள் செய்கிற இடம் இருக்குன்னு சொல்லியிருந்தவ தெரிஞ்ச ஒரு ஆள் சொல்லியிருந்தது. அது என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல எனக்கு. நாங்கள் பக்கம் போனால் அவங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு நாங்கள் இந்த காலையில் டிரைவ் செய்வோம். நான் அநேகமாக பொதுவாக எல்லாமே உங்களுக்கு சுற்றி காட்டிட்டேன். ரோட்டு எப்படி இருக்கும் அது எல்லாமே சுற்றி காட்டிட்டேன். பொதுவில் கொஞ்சம் தூரம் போய் ஏறி அங்கால போயிட்டு கொஞ்சம் நான் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. அதாலையும் பைக்கில் ஓடினவன் எனக்கு இப்போ தெரியும், இதாலையும் பைக்கில் ஓடினவன். எனக்கு அது பிடிச்சதே அந்த கடலில் தான் செமையாக இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஒரு கடல் அலையும் இது செமையாக இருக்குது. நல்ல கட்டிடங்கள், நல்ல சுற்றி பெரிய பெரிய கட்டிடங்கள், அதுகள் நல்ல ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு. அப்படியே நடந்து போய் கொண்டிருக்க சரி நல்லா இருக்கும். நான் அடுத்த காணொலிகளில் இது வந்து வித்தியாசம் இருக்கிறது காரணம், அதாவது வந்து நான் பொதுவாக அங்கே யாழ்ப்பாண ஏரியாக்களுக்கு தான் போட்டிருப்பேன். அதனால இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. சரி, இப்படி எங்களை ஏறிட்டு தொடர்வோம். நாங்கள் ரோட்டடிக்கு ஏறிட்டு அங்கால ஒன் கோல் ஃபேஸுக்கு போக போகிறேன். அங்கே நான் காணொலி எடுக்கிற மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். அதில் எடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, இங்கால தான் போக போகிறேன். இந்த ரோட்டுக்கு ஏறி போக போகிறேன். பா, நல்ல அந்த வானம் செமையாக இருக்குது. ஓகே, இப்படி இந்த ரோட்டுக்கு ஏறி போக போகிறேன். நடந்து அந்த களைச்சி போனேன். சுற்றி சுற்றி அங்கால இங்கால என்ன நடந்து களைச்சி போனேன். அப்பா என்ன சனம்! இங்கால பக்கம் தான் சனத்தை கூட ஆக்கள். அங்காலையும் பார்க்க இங்கால ஆட்கள் கூட நல்ல நிறைய ஆட்கள் நிற்கணும். இங்கால நிறைய பைக்குகள் அது ரெண்டெல்லாம் நிற்கிது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா வாலிபாலோ ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்கணும் நினைக்கிறேன். ரெண்டு ஃபுட்பால் அதில் விளையாடி, கிரிக்கெட் விளையாடினேன் தானே பார்த்தாங்க. ரெண்டு கிரிக்கெட் அதில் அடிச்சு கொண்டு இருக்கணும் பாருங்க. சரி, அங்கெல்லாம் ஒன் கோல் பேஸ் இருக்குது. அதுக்கு நாங்கள் போய்க்கொள்வோம். என்ன மாதிரி போய் பார்த்துக்கொள்வோம். சரி, ஓகே, நாங்கள் இந்த இடம் எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருப்போம். இதெல்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செல்வான்னு நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்க. நானும் சுற்றி காட்டியிருப்பேன், பெரும்பாலான இடமெல்லாம் சுற்றி காட்டியிருப்பேன். மற்ற வந்து நிறைய பேர் இந்த காணொலி பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.